அத்தியாயம் பதிமூன்று. தூக்கமற்ற மகான். தயவு செய்து இமயத்திற்குச் செல்ல எனக்கு அனுமதி கொடுங்கள். தடையற்ற தனிமையில் தொடர்ச்சியாக தெய்வீக தொடர்பை அடைய எண்ணுகிறேன். நான் உண்மையில் என் குருதேவரிடம் இந்த நன்றிகெட்ட சொற்களை ஒரு சமயம் கூறினேன். அவ்வப்பொழுது சாதகர்களை தாக்கும் இனம் புரியாத மாயையினால் பீடிக்கப்பட்டு ஆசிரமக் கடமைகள், கல்லூரி படிப்பு இவைகளில் ஒரு பொறுமையற்ற நிலை வளர்வதை உணர்ந்தேன். இத்தவறை சற்றே குறைத்துக் காட்டக்கூடிய சூழ்நிலை என்னவெனில், என் திட்டத்தை வெளியிட்ட சமயத்தில் எனக்கு ஸ்ரீ யுக்தேஸ்வரை தெரிந்து ஆறு மாதங்களே ஆகியிருந்தன. நான் அவருடைய ஓங்கி உயர்ந்த பெருமையை முழுதாக புரிந்து கொண்டிருக்கவில்லை. இமயமலையில் பல மலைவாழ் மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் கடவுள் தரிசனம் கிடைக்கவில்லை என்று என் குருவின் பதில் மெதுவாகவும் சாதாரணமாகவும் வந்தது. ஞானத்தை அசைவற்ற மலையிடமிருந்து தெரிந்து கொள்வதை விட ஒரு ஆத்ம ஞானியிடமிருந்து தெரிந்து கொள்வதுதான் மிகவும் நல்லது என்றார். குருதேவர்தான் என் ஆசிரியரே தவிர ஒரு மலை அல்ல என்பதை அவர் தெளிவாக குறிப்பிட்டு காட்டியதையும் மறுத்து எனது வேண்டுகோளை மறுபடியும் விடுத்தேன். ஸ்ரீ யுக்தேஸ்வர் பதிலேதும் கூறவில்லை. அவருடைய மௌனத்தை நான் சம்மதமாக எடுத்துக்கொண்டேன். இது ஓர் ஆபத்தான ஆனால் வசதியான விளக்கம். அன்று மாலை கல்கத்தாவில் உள்ள என் வீட்டில் நான் பயண ஏற்பாடுகள் செய்யத் தொடங்கினேன். ஒரு கம்பளிக்குள் சில பொருட்களை மூட்டையாக கட்டும் பொழுது என் அறை ஜன்னல் வழியாக சில வருடங்களுக்கு முன்னால் ரகசியமாக எரியப்பட்ட அதே போன்ற ஒரு மூட்டையை நினைவு கூர்ந்தேன். இதுவும் கூட ஒரு துரதிருஷ்டமான இமயப் பயணமாக இருந்து விடுமோ என்று நினைத்தேன். முதல் தடவை என் ஆன்மீக உணர்வு உயர்ந்த நிலையில் இருந்தது. இன்றிரவு என் குருவை விட்டுச் செல்கின்றேனே என்று என் மனசாட்சி என்னை உறுத்தியது. அடுத்த நாள் காலை ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் என் சமஸ்கிருத பேராசிரியரான பிஹாரி பண்டிதர் என்பவரை நாடிச் சென்றேன். ஐயா, நீங்கள் லாகிரி மகாசயரின் சிறப்பு மிகுந்த சீடர் ஒருவருடன் உங்கள் நட்பைப் பற்றி எனக்கு கூறியிருக்கிறீர்கள். எனக்கு அவருடைய விலாசத்தை தயவு செய்து கொடுங்கள். நீ ராம்கோபால் மசூம்தாரை பற்றி கூறுகிறாய் என்று நினைக்கிறேன். நான் அவரை தூக்கமற்ற மகான் என்று அழைப்பேன். அவர் எப்பொழுதுமே ஓர் ஆனந்த விழிப்பு நிலையில் இருப்பார். அவர் வீடு தாரகேஸ்வர் அருகில் ரன்பாஜ்பூரில் உள்ளது.
நான் அந்த பண்டிதருக்கு நன்றி கூறிவிட்டு உடனே தாரகேஸ்வருக்கு ரயில் ஏறினேன். நான் அந்த தூக்கமற்ற மகானிடமிருந்து இமயமலைச் சாரலில் தனிமையில் தியானம் செய்ய அனுமதி வாங்கி என் ஐயங்களை அமைதிப்படுத்தி விடலாமென நம்பினேன். பிஹாரி பண்டிதர் என்னிடம் ராம்கோபால் வங்காளத்தில் தனிமையான குகைகளில் பல வருடங்கள் கிரியா யோக பயிற்சி செய்ததன் பலனாக ஞான ஒளி பெற்றிருப்பதாக கூறியிருந்தார். தாரகேஸ்வரில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு நான் சென்றேன். கத்தோலிக்கர்களுக்கு பிரெஞ்சு நாட்டில் உள்ள லூர்து திருக்கோயில் எப்படியோ அப்படியே இந்துக்களுக்கு தாரகேஸ்வர் மிக புனிதமான க்ஷேத்திரமாகும். கணக்கற்றவர்களுக்கு தாரகேஸ்வரில் எண்ணிக்கையில் அடங்காத வியாதிகள் தீர்க்கப்பட்டுள்ள அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. என் குடும்பத்தில் ஒருவருக்கு கூட அந்த அற்புதம் நடந்துள்ளது. நான் ஒரு வாரம் அங்கிருந்த கோவிலிலேயே உட்கார்ந்திருந்தேன் என்று என் மூத்த சித்தி ஒரு சமயம் என்னிடம் கூறினார். நான் முழுமையாக பட்டினி கிடந்து உன் சித்தப்பா சாரதாவின் தீராத பிணி குணமாக வேண்டுமென வேண்டிக் கொண்டேன். ஏழாவது நாள் ஒரு பச்சிலை என் கையில் தோன்றியதைக் கண்டேன். அதிலிருந்து கஷாயம் இறக்கி நான் உன் சித்தப்பாவிற்கு கொடுத்தேன். அவர் வியாதி உடனே மறைந்ததுடன் திரும்ப தலை காட்டவே இல்லை என்றார். நான் புனித தாரகேஸ்வர் கோயிலில் நுழைந்தேன். அங்கு கர்ப்ப கிரகத்தில் ஒரு வட்டமான கல் லிங்கத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. அதன் சுற்று ஆதியும் அந்தமும் இல்லாமல் இருப்பது அளப்பரிய பரத்தை சுட்டிக்காட்டுவதற்கு ஏற்றதாக அமைந்திருந்தது. பாரதத்தில் எழுத்தறிவில்லாத குடியானவனால் கூட பிரபஞ்சத்தின் உயர்ந்த தத்துவங்களை புரிந்து கொள்ள முடியும். உண்மையில் சில சமயங்களில் மேலை நாட்டவர்கள் அவனை தத்துவ எண்ணங்களில் மட்டுமே வாழ்ந்து வருவதாக குற்றம் சாட்டுவதும் உண்டு. என் மனநிலை அப்பொழுது வைராக்கியமாக இருந்ததனால் அந்த கல் சின்னத்தின் முன்னால் எனக்கு வணங்கத் தோன்றவில்லை. இறைவனை ஆத்மாவுக்குள் மட்டுமே தேட வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டேன். நான் மண்டியிட்டு வணங்காமலேயே கோயிலை விட்டு கிளம்பி அடுத்தாற் போலிருந்த ரன்பாஜ்பூர் கிராமத்தை நோக்கி வேகமாக நடந்தேன். எனக்கு சரியாக வழி தெரியவில்லை. நான் ஒரு வழிப்போக்கனை விசாரித்ததும் அவன் நீண்ட யோசனையில் ஆழ்ந்தான். நார்ச்சந்தியை அடைந்ததும் வலது பக்கம் திரும்பி போய்க்கொண்டே இருங்கள் என்று தெய்வ வாக்கு போல முடிவில் கூறினான். அவன் வழிகாட்டியபடி நான் ஒரு வாய்க்கால் கரையோரமாக போய்க் கொண்டிருந்தேன். இருள் கூடிவிட்டது. காட்டின் எல்லையில் இருந்த கிராமத்தில் மின்மினி பூச்சிகள் நிரம்பியிருந்தன.
அருகே இருந்த குள்ள நரிகளின் ஓலைகளும் கேட்டன. இரவு நிலா மிகவும் மங்கலாக இருந்ததினால் அதுவும் உதவிகரமாக இல்லை. நான் தட்டு தடுமாறி இரண்டு மணி நேரம் நடந்தவாறு இருந்தேன். அப்பாடா, ஒரு பசுவின் மணியோசை வரவேற்கும் வகையில் ஒலித்தது. நான் திரும்ப திரும்ப கூப்பிட்டதைக் கேட்டு ஒரு குடியானவன் என் அருகில் வந்தான். நான் ராம்கோபால் பாபுவை தேடி வந்திருக்கிறேன் என்றேன். எங்கள் கிராமத்தில் அப்படிப்பட்ட ஒருவரும் கிடையாது. அந்த மனிதனின் குரல் சிடுசிடுப்புடன் இருந்தது. நீங்கள் பொய் கூறும் துப்பறிவாளன் போலும் என்றான். அரசியல் விஷயமாக கவலை கொண்டிருக்கும் அவன் மனத்தில் உள்ள சந்தேகத்தை போக்கும் நம்பிக்கையில் நான் சங்கடமான என் நிலையை அவன் இரக்கம் கொள்ளும்படி எடுத்துக் கூறினேன். அவன் என்னை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று உபசரித்தான். ரன்பாஜ்பூர் இங்கிருந்து வெகு தூரத்தில் உள்ளது. அந்த நார்ச்சந்தையில் நீங்கள் இடதுபுறம் திரும்பியிருக்க வேண்டும், வலதுபுறம் திரும்பியிருக்கக்கூடாது என்றான். எனக்கு முதலில் வழி சொன்னவன் பயணிகளுக்கு நிச்சயம் தொல்லை தருபவன் என்று வருத்தத்துடன் நினைத்துக் கொண்டேன். புழுங்கலரிசி, பருப்பு மற்றும் உருளைக்கிழங்குடன் வாழைக்காய் சேர்த்த கறி இவற்றுடன் சுவையான சாப்பாட்டிற்குப் பிறகு நான் நடுமுற்றத்தை அடுத்திருந்த ஒரு சிறு குடிசையில் தூங்கினேன். தூரத்தில் கிராமத்தினர் மிருதங்கம் மற்றும் தாளங்களின் இரைச்சலான சத்தத்துடன் பாடிக்கொண்டிருந்தனர். அந்த இரவு தூக்கம் சரியாகவே இல்லை. தனிமையில் இருக்கும் யோகி ராம்கோபாலை அடைய வழிகாட்டப்பட வேண்டும் என்று ஆழ்ந்து பிரார்த்தனை செய்தேன். விடியற்காலையின் ஒளி என் குடிசையின் கீற்றுகளினூடே நுழையும் போதே ரன்பாஜ்பூருக்கு கிளம்பிவிட்டேன். நெல் வயல்களைத் தாண்டி அறுவடை செய்த நெற்பயிரின் குத்தும் அடித்தண்டுகளின் ஊடேயும் உலர்ந்த களிமண் மேடுகளைச் சுற்றிக் கொண்டும் சிரமப்பட்டு வெகு தூரம் நடந்தேன். அவ்வப்பொழுது நான் சந்திக்கும் விவசாயிகள் அனைவரும் வித்தியாசமே இல்லாமல் ரன்பாஜ்பூருக்கு ஒரு குரோஷா தூரம்தான் செல்ல வேண்டும் என்றார்கள். ஆறு மணி நேரத்தில் சூரியன் தொடுவானத்திலிருந்து உச்சிக்கு வெற்றிகரமாக பிரயாணம் செய்துவிட்டான். ஆனால் நான் ரன்பாஜ்பூரிலிருந்து எப்போதும் ஒரு குரோஷா தூரத்திலேயேதான் இருப்பேன் என்று நினைக்கத் தொடங்கினேன். மதியம் தாண்டிய பிறகும் என் உலகம் இன்னும் முடிவே இல்லாத நெல் வயல்களாகவே இருந்தது. வானத்திலிருந்து தப்ப முடியாதபடி வெப்பம் வீச நான் கிட்டத்தட்ட விழுந்துவிடும் நிலையில் இருந்தேன். அப்பொழுது ஒரு மனிதர் என்னை நோக்கி நிதானமாக நடந்து வருவதைக் கண்டேன். நான் என் வழக்கமான கேள்வியை எங்காவது கேட்டு ஒரு குரோஷாதான் என்ற பதில் வந்துவிடுமே என்ற பயத்தில் கேட்கவே துணியவில்லை. அந்த புது மனிதர் என் அருகில் நின்றார். குள்ளமாகவும் ஒல்லியாகவும் இருந்த அவர் அசாதாரணமாக துளைக்கும் கருத்த கண்களைத் தவிர பார்ப்பதற்கு மிக சாதாரணமாகவே தென்பட்டார். நான் ரன்பாஜ்பூரை விட்டு கிளம்ப எண்ணியிருந்தேன். ஆனால் உனது குறிக்கோள் நல்லது என்பதால் உனக்காக காத்திருந்தேன் என்று வியப்புடன் கூடிய என் முகத்தின் அருகில் அவர் விரலை அசைத்துக் கூறினார்.
முன்னறிவிப்பில்லாமல் என்னை பிடித்து விடலாம் என்று மிக புத்திசாலித்தனமாக தீர்மானித்து விட்டாயோ? என் விலாசத்தை உன்னிடம் கொடுக்க அந்த பேராசிரியர் பிகாரிக்கு அதிகாரமே இல்லை என்றார். இந்த மகானின் முன்னிலையில் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது வெறும் பேச்சாகவே முடியும் என்று நினைத்து என்னை வரவேற்ற முறையைக் கண்டு கொஞ்சம் வருந்தி வாயடைத்து நின்றேன். அவருடைய அடுத்த கேள்வி பட்டென்று வந்தது. இறைவன் எங்கிருக்கிறான் என்று நீ நினைக்கிறாய்? சொல் என்னிடம். ஏன்? அவர் எனக்குள்ளேயும் எங்குமே இருக்கிறார் என்றேன். நான் என் மனக்குழப்பத்தைப் போலவே குழப்பத்துடன் தான் தென்பட்டிருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. எங்கும் நிறைந்திருக்கிறான் இல்லையா என்று கூறி அந்த யோகி சிரித்தார். அப்படியெனில் இளைய ஐயாவே, தாரகேஸ்வர் கோயிலில் கல் சின்னத்திலிருந்த எங்கும் நிறைந்த பரம்பொருளின் முன் நேற்று நீ ஏன் வணங்கவில்லை? உன்னுடைய கர்வம்தான் வலது இடது என்ற நுணுக்கமான வித்தியாசத்தைப் பற்றி கவலைப்படாத அந்த வழிப்போக்கனால் தவறான வழிகாட்டுதலான தண்டனை கிடைக்க காரணமானது. இன்று கூட பயணத்தில் வேண்டிய அளவு சிரமப்பட்டு விட்டாய் இல்லையா? அவர் கூறியதை நான் முழு மனதுடன் ஆமோதித்து எங்கும் நிறைந்திருக்கும் ஒரு கண்ணானது எனக்கு முன்னே இருந்த விசேஷமற்ற அந்த உடம்புக்குள் மறைந்துள்ளதைக் கண்டு ஆச்சரியத்தினால் ஸ்தம்பித்து நின்றேன். அந்த யோகியிடமிருந்து நலம் பயக்கும் சக்தி வெளிப்பட்டு கொதிக்கும் அந்த வயலில் அக்கணமே நான் புத்துணர்ச்சி பெற்றேன். பக்தன் தன் வழி ஒன்றுதான் இறைவனிடம் செல்லும் வழி என்று எண்ணலாம். லாகிரி மகாசயர் நமக்கு கூறியது போல் யோகத்தின் மூலம் தெய்வீகத்தன்மையை நமக்குள்ளேயே காண்பதுதான் சந்தேகமின்றி மிக உயர்ந்த வழி. ஆனால் இறைவனை நமக்குள்ளே கண்டவுடன் நாம் சீக்கிரத்திலேயே அவனை வெளியேயும் காண்கிறோம். தாரகேஸ்வரிலும் அதைப் போன்ற பிற இடங்களிலும் உள்ள புனித கோயில்கள் ஆன்மீக சக்தியின் அணு மையங்களாக உரிய முறையில் வணங்கப்படுகின்றன என்றார் அவர். அந்த யோகியின் கண்டிக்கும் மனப்பாங்கு மறைந்தது. அவரது கண்கள் இரக்கத்துடன் மென்மையாயின. அவர் என்னை தட்டிக் கொடுத்தார். இளம் யோகியே, நீ உன் குருதேவரிடமிருந்து ஓடி வந்திருப்பதைக் காண்கிறேன். உனக்கு வேண்டியதெல்லாம் அவரிடமே உள்ளன. நீ அவரிடமே திரும்ப வேண்டும். அவர் தொடர்ந்தார். மலைகள் உன் குருவாக இருக்க முடியாது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஸ்ரீ யுக்தேஸ்வர் கூறிய அதே கருத்து. மகான்கள் மலைகளில் மட்டும்தான் வசித்தாக வேண்டுமென்ற பிரபஞ்ச கட்டாயம் எதுவும் இல்லை. என் தோழர் என்னை ஒரு கேள்விக்குறியுடன் பார்த்தார்.
இந்தியா மற்றும் திபெத்தில் உள்ள இமயமலைக்கு முனிவர்களின் மீது ஏகபோக உரிமை இல்லை. ஒருவன் தனக்குள்ளேயே உள்ளதை அறிவதற்கு சிரமப்படவில்லையெனில் உடலை அங்குமிங்குமாக கொண்டு செல்வதனால் அதை கண்டுபிடித்துவிட முடியாது. பக்தன் ஞானத்தை அடைய உலகின் எல்லைகளுக்கு கூட செல்வதற்கு எப்பொழுது தயாராகிறானோ அப்பொழுது அவனுடைய குரு அருகிலேயே பிரசன்னமாகிறார். காசி ஆசிரமத்தில் என் பிரார்த்தனையைத் தொடர்ந்து நான் ஸ்ரீ யுக்தேஸ்வரை ஒரு நெரிசலான சந்தில் சந்தித்ததை ஞாபகப்படுத்திக் கொண்டு அவர் கூறியதை மௌனமாக ஒப்புக்கொண்டேன். ஓர் இடத்தில் கதவை மூடிக்கொண்டு தனிமையாக அமர்ந்து கொள்ள ஒரு சிறு அறை உனக்குள்ளதா? ஆமாம் என்றேன். இந்த யோகி பொது விஷயத்திலிருந்து வெகு வேகமாக தனி விஷயத்திற்கு வருகிறார் என்று எனக்கு தோன்றியது. அதுதான் உன் குகை என்று கூறி அந்த யோகி என் மீது செலுத்திய ஒளி வீசும் பார்வையை நான் என்றுமே மறக்கவில்லை. அதுதான் உன் புனிதமான மலை. அங்குதான் நீ இறைவனின் ராஜ்யத்தைக் காண்பாய். அவரது எளிய சொற்கள் காலங்காலமாய் என்னை ஆட்கொண்டிருந்த இமயமலை பற்றிய எண்ணத்தை அக்கணமே அழித்தது. கொதிக்கும் ஒரு நெல் வயலில் மலைகள் மற்றும் முடிவற்ற பனிச்சிகரங்கள் என்ற கனவிலிருந்து நான் விழித்துக் கொண்டேன். சின்னையா, உன் தெய்வீகத்தாகம் புகழ்ச்சிக்குரியது. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். ராம்கோபால் என் கையை பிடித்து அங்கேயே காட்டு இடைவெளியிலிருந்த அற்புதமான ஒரு குக்கிராமத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு சூளையில் இடாமல் வெயிலில் உணக்கிய செங்கல்லால் ஆன வீடுகள் தென்னங்கீற்றினால் வேயப்பட்டு அவைகளின் வாயில்கள் புத்தம் புதிய மலர்களினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அந்த யோகி தனது சிறிய குடிலில் எளிமையான மூங்கில்களாலான ஒரு திண்ணையில் என்னை உட்கார வைத்தார். அவர் எனக்கு இனிப்பான எலுமிச்சம் பழச்சாறும் கல்கண்டும் கொடுத்த பிறகு நாங்கள் அவருடைய முற்றத்தில் நுழைந்து பத்மாசனத்தில் அமர்ந்தோம். தியானத்தில் நான்கு மணி நேரம் கழிந்தது. நான் கண்களை திறந்து பார்த்த பொழுது நிலவின் ஒளியில் திகழ்ந்த அந்த யோகியின் உருவம் இன்னும் அசையாமல் இருப்பதைக் கண்டேன். நான் என் வயிற்றிடம் மனிதன் உணவினால் மட்டும் வாழ்வதில்லை என்பதை கடுமையாக நினைவுபடுத்திக் கொண்டிருந்த பொழுது ராம்கோபால் தன் ஆசனத்திலிருந்து எழுந்தார். உனக்கு நல்ல பசி என்று தெரிகிறது. உணவு சீக்கிரமே தயாராகிவிடும் என்றார். முற்றத்திலேயே இருந்த ஒரு மண் அடுப்பை அவர் மூட்டினார். வெகு சீக்கிரத்தில் நாங்கள் பெரிய வாழை இலைகளில் பரிமாறப்பட்ட பருப்பும் சாதமும் சாப்பிட்டோம். சமையல் வேலையில் என் உதவியை அவர் அன்புடன் மறுத்துவிட்டார்.
விருந்தினர் தெய்வத்திற்கு சமம், அதாவது அதிதி தேவோபவ என்கிற ஓர் இந்து பழமொழி நெடுங்காலமாக இந்தியாவில் பக்தி சிரத்தையுடன் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. என் பிற்கால உலகப் பயணங்களில் விருந்தினர்களை உபசரிப்பதில் அதே மரியாதை பல நாடுகளின் கிராமப்புறங்களில் இருப்பது கண்டு எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. கணக்கற்ற புது விருந்தாளிகளின் வரவினால் ஒரு நகரவாசியின் விருந்தோம்பல் பண்பு வெகுவாக குறைந்து விடுகிறது. மனிதர்களின் நடமாட்டம் அநேகமாக கற்பனைக்கு எட்டாத அளவு தூரத்தில் உள்ளதாக அச்சிறு காட்டு கிராமத்தில் தனியாக நான் அந்த யோகியின் அருகில் அமர்ந்த பொழுது தோன்றியது. அந்த குடிலின் அறையில் புதிரான முறையில் ஒரு குளிர்ந்த வெளிச்சம் பரவியிருந்தது. ராம்கோபால் சில கிழிந்த கம்பளங்களால் தரையில் என் படுக்கையை தயார் செய்தார். பிறகு அவர் ஒரு பாயில் அமர்ந்தார். அவருடைய ஆன்மீக காந்தத்தால் கவரப்பட்டு வேண்டுகோள் ஒன்றை விடுக்கத் துணிந்தேன். ஐயா, எனக்கு ஏன் நீங்கள் சமாதி நிலை அருளக்கூடாது? அன்பனே, உனக்கு தெய்வீகத் தொடர்பு கொடுப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. ஆனால் அதை அளிக்க எனக்கு உரிமையில்லை. அந்த யோகி அரைக்கண் மூடிய நிலையில் என்னை பார்த்தார். உன் குருதேவர் சீக்கிரம் உனக்கு அந்த அனுபவத்தை அருளுவார். உன் உடல் இன்னும் அதற்கு பக்குவப்படவில்லை. ஒரு சிறு மின்சார பல்பில் அதிக அளவு மின் அழுத்தத்தை செலுத்தினால் அது வெடித்துவிடும். அதைப் போல உன் நரம்புகள் பிரபஞ்ச மின் ஓட்டத்தை தாங்க தயாராயில்லை. நான் இப்போதே அந்த பேரானந்தத்தை வழங்கினால் உன் உடலிலுள்ள ஒவ்வொரு செல்லும் நெருப்பிற்பட்டது போல் நீ எரிந்து விடுவாய் என்றார். நீ என்னிடமிருந்து ஞான ஒளி பெற விரும்புகிறாய். அந்த யோகி சிந்தனையுடன் தொடர்ந்தார். நான் மிக அற்பமானவன். நான் செய்திருக்கும் மிகச்சிறிய அளவு தியானத்தினால் நான் இறைவனை திருப்திப்படுத்துவதில் எந்த அளவிற்கு வெற்றி பெற்றிருக்கிறேன்? முடிவில் என் கணக்கு தீர்க்கப்படும் பொழுது அவன் கண்களில் நான் எந்த அளவு தகுதி உடையவனாக இருப்பேன் என்றெல்லாம் நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ஐயா, நீங்கள் வெகு காலமாக ஒரு மனதாக இறைவனை நாடி வருகிறீர்கள் இல்லையா? நான் அதிகம் செய்யவில்லை. பிகாரி என் வாழ்க்கையைப் பற்றி உனக்கு கூறியிருக்க வேண்டும். இருபது ஆண்டுகள் நான் ஒரு ரகசியமான குகையில் தங்கி ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் தியானம் செய்தேன். பிறகு நான் எளிதில் அணுக முடியாத ஒரு குகைக்குப் போய் அங்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் தங்கி தினமும் இருபது மணி நேரம் யோகத்தில் ஐக்கியமாயிருந்தேன்.
நான் இறைவனுடன் என்றும் ஒன்றியிருந்ததால் எனக்கு தூக்கம் தேவைப்படவில்லை. சாதாரண ஆழ்மன நிலையில் கிடைக்கும் முழுமையற்ற அமைதியை விட உயர் உணர்வு நிலையின் முழு அமைதியில் என்னுடல் அதிகமாக ஓய்வுற்றிருந்தது. தூக்கத்தின் பொழுது நம் தசைநார்களுக்கு ஓய்வு கிடைக்கிறது. ஆனால் இதயம், சுவாச கோசம், இரத்த ஓட்ட மண்டலமெல்லாம் தொடர்ந்து வேலை செய்தபடிதான் இருக்கின்றன. அவைகளுக்கு ஓய்வு கிடைப்பதில்லை. உயர் உணர்வு நிலையில் எல்லா உள் உறுப்புகளும் உயிரோட்டத்தை நிறுத்தி வைத்து விடுகின்றன. அந்நிலையில் அவைகளுக்கு பிரபஞ்சத்தின் சக்தியினால் மின்சக்தி ஊட்டப்படுகின்றது. அந்த முறையினால் வருடக்கணக்கில் தூங்க வேண்டிய அவசியம் இல்லை என நான் கண்டேன். நீயும் நித்திரை தேவையில்லை என கூறும் காலம் வரப்போகிறது. அடே அப்பா, நீங்கள் இவ்வளவு காலம் தியானம் செய்த பிறகு கூட இறைவனின் அருளைப் பற்றி நிச்சயமாக சொல்ல முடியவில்லையா என்று நான் மிகுந்த ஆச்சரியத்துடன் குறிப்பிட்டேன். பிறகு எங்களைப் போல் உள்ள சாதாரண மனிதர்களின் கதி என்ன? என் அன்பு சிறுவனே, தெய்வம் எல்லையற்றது என்பதை நீ காணவில்லையா? அவனை நாற்பத்தைந்து வருட தியானத்தினால் முழுவதும் அறிந்து கொண்டுவிட முடியும் என்று எதிர்பார்ப்பது அபத்தமாக தோன்றவில்லையா? ஆனாலும் பாபாஜி ஒரு சிறு அளவு தியானம் கூட நம்மை மரண நிலை மற்றும் மரணத்திற்கு பின் ஏற்படும் நிலை ஆகியவற்றின் பயத்திலிருந்து காப்பாற்றும் என்று உறுதி கூறியிருக்கிறார். உன் ஆன்மீக குறிக்கோளை சிறு மலைகளின் மேல் நாட்டாதே. ஆனால் பூரணமான தெய்வீக பேறு என்னும் விண்மீனை அடைவதே உன் குறிக்கோளாகக் கொள். கடுமையாக உழைத்தால் நீயும் அதை அடைய முடியும். அந்நிலையைப் பற்றி நினைத்து மிக உற்சாகமடைந்த நான் ஆர்வமூட்டும் அவர் சொற்களை மேலும் கேட்க விரும்பினேன். அவர் லாகிரி மகாசயரின் குரு பாபாஜியை முதல் முறை சந்தித்த ஓர் அதிசயமான கதையைப் பற்றி விவரித்தார். கிட்டத்தட்ட நடுநிசியில் ராம்கோபால் மௌனமானார். நான் என் கம்பளியில் படுத்தேன். என் கண்களை மூடியதும் நான் மின்னல் ஒளி வீசுவதைக் கண்டேன். எனக்குள்ளே ஒரு பெரிய இடம் உருக்கி வார்த்த ஒளியினால் நிரம்பியது. நான் கண்களை திறந்து பார்த்தேன். அதே ஜொலிக்கும் ஒளியைக் கண்டேன். நான் என் மனக்கண்ணால் பார்த்துக் கொண்டிருந்த எல்லையற்ற ஒளி வெள்ளத்தின் ஒரு பாகமாக அந்த அறை மாறியது. அந்த யோகி, நீ ஏன் அப்பா தூங்கவில்லை என்றார். ஐயா, என் கண்களை மூடினாலும் திறந்தாலும் என்னைச் சுற்றி ஒரு மின்னல் பளீரென்று ஒளி வீசிக் கொண்டிருக்கையில் நான் எப்படி தூங்க முடியும்? இந்த அனுபவத்தை அடைவதற்கு உனக்கு ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. ஆன்மீக கதிர்வீச்சுகள் சுலபமாக பார்க்க முடியாதவை. அந்த யோகி இன்னும் சில அன்பான வார்த்தைகளை பேசினார்.
காலை விடிந்ததும் ராம்கோபால் எனக்கு கல்கண்டு கட்டிகள் கொடுத்து என்னை கிளம்ப வேண்டும் என்று கூறினார். அவரிடம் விடைபெற்று கிளம்புவதற்கு எனக்கு மனம் வரவில்லை. கண்ணீர் என் கன்னங்களில் வடிந்தது. நான் உன்னை வெறுங்கையுடன் அனுப்ப மாட்டேன், அந்த யோகி மிருதுவாக கூறினார். உனக்காக ஒன்று செய்கிறேன். அவர் புன்சிரிப்புடன் என்னை உற்று நோக்கினார். நான் அந்த இடத்திலேயே வேரூன்றியது போல் அசைவற்று நின்றுவிட்டேன். சாந்தமான அலை அதிர்வுகள் அந்த யோகியிடமிருந்து கிளம்பி என்னை அப்படியே சூழ்ந்தது. எனக்கு அவ்வப்பொழுது பல வருடங்களாக விட்டுவிட்டு தொல்லை கொடுத்து வந்த முதுகுவலி உடனே குணமாயிற்று. ஒளியார்ந்த ஆனந்த கடலில் மூழ்கி புத்துணர்ச்சி பெற்ற நான் என் அழுகையை நிறுத்தினேன். ராம்கோபாலின் பாதங்களில் பணிந்த பிறகு நான் காட்டை அடைந்து அதன் சிக்கலான உஷ்ண பிரதேசங்களின் வழியே சென்று பல நெல் வயல்களையும் கடந்து தாரகேஸ்வரை அடைந்தேன். அங்கு நான் இரண்டாவது தடவையாக அந்த புகழ்பெற்ற புனித ஸ்தலத்திற்கு யாத்திரை செய்து கர்ப்ப கிரகத்திற்கு முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினேன். அந்த வட்டக்கல் லிங்கம் என் மனக்கண் முன்னால் அண்ட கோளங்களாக விரிந்து பறந்தது. வளையத்திற்குள் வளையமாக, பிரிவுக்கப்பால் பிரிவாக எல்லா இடங்களிலுமே தெய்வீகம் நிரம்பியது. நான் ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு கல்கத்தாவிற்கு மகிழ்ச்சியுடன் ரயிலேறினேன். என் பயணங்கள் உயர்ந்த மலைச்சிகரங்களில் முடியாமல் இமயமலை போன்று உயர்ந்த என் குருதேவரின் முன்னிலையில்தான் முற்று பெற்றன.